அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு puff sleeve தான் நம்ம வந்து தைச்சி காட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கணும். நம்ம எப்பயும் நார்மலாக கட் பண்ணுற மாதிரி நம்ம வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கணும். இந்த ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது இந்த ஸ்லீவோட சென்டரில் நமக்கு எந்த அளவுக்கு பஃப் வந்து வேணுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம சரியில் இருக்கக்கூடிய கலருக்கு மேட்சிங்காக இருக்கிற மாதிரி நம்ம ஒரு கலர் ஒன்று எடுத்து சென்டரில் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பஃப் நமக்கு எந்த அளவுக்கு வேணும் வேணும் அதாவது சுருக்கம் நமக்கு எந்த அளவுக்கு வைக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டு பக்கம் நம்ம வந்து கை வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இந்த மாடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைனிங் வந்து கொடுக்கலாம், ஆனால் இதுக்கு கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது உள்பக்கம் நம்ம வந்து ஜாயிண்ட்டுக்கு வந்து ஓவர்லாக் வந்து போட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நான் வந்து ரெண்டாக வந்து நான் வந்து மடிச்சுக்கிறேன். ரெண்டாக மடிச்சுக்கிட்டு சென்ட்ரு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணணும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா மேல் பக்கம் அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். அதையும் கட் பண்ணிக்கலாம். சென்ட்ரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நம்ம வந்து உள்பக்கமாக திருப்பணும். உள்பக்கமாக திருப்பி அந்த ஜாயிண்ட் பண்ண இல்லைங்களா, அந்த ஜாயிண்ட்டை ரெண்டையும் நம்ம வந்து ஒன்றா வச்சுக்கணும். அடுத்து நம்ம தையல் போடுறோம் பாருங்கள். அந்த ஜாயிண்ட் ரெண்டையும் ஒன்றா வச்சுக்கிட்டு அந்த ஜாயிண்ட்டை விட்டு ஒரு ரெண்டு நூல் அளவுக்கு வந்து தள்ளி நம்ம வந்து தையல் வந்து போடுறோம். ஒரு ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு வந்து நம்ம வந்து தையல் வந்து போட்டால் போதும். மேல் பக்கம் போய் அப்படியே நம்ம வந்து ரிவேர்ஸ் வந்து திரும்ப நம்ம வந்து கீழே வந்து வந்துடலாம். ஒரு ஒன்றே கால் ஒன்றரை இன்ச்சு நம்ம வந்து தையல் போட்டால் போதுமானது. இப்போ நம்ம இதை வந்து அப்படியே வந்து ஓப்பன் பண்ணுறோம். கிட்ட காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ உள்ளே இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தை சமமாக வந்து மடிக்கணும். அதாவது சென்ட்ரு பகுதி நம்ம ஏற்கனவே நம்ம அதில் மார்க் பண்ணிட்டோம். ரெண்டு பக்கம் சமமாக வர மாதிரி நம்ம வந்து மடிச்சுக்கணும். ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரே அளவுக்கு வரணும். இப்போ நம்ம வந்து ஓரமாக நம்ம தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கைக்கு வந்து சென்டரில் கீழ்ப்பக்கம் நம்ம வந்து சுருக்கி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதுக்கு கீழே வேணால் நீங்கள் பார்ட்ரு வேணாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா பார்ட்ரு வந்து வைக்கல. அதாவது பார்ட்ரு சேரீயாக இருந்தால் நீங்கள் வந்து கீழ்ப்பக்கம் பார்ட்ரு வச்சுக்கலாம். இல்லை பார்ட்ரு சேரீ இல்லை சார் அப்படின்னும் போது சாதாரண ப்ளவுஸ் தான் அப்படின்னும் போது நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுத்துக்கலாம். அதாவது சென்டரில் நம்ம வந்து இந்த பஃப் கலர் என்ன கொடுத்தோமோ அதையே நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நேர் பீஸ் தான் கட் பண்ணிக்கிறேன். நேர் பீஸ் குறுக்கு பீஸ் எதாக இருந்தாலும் சரி, கிராஸ் பீஸாக இருந்தாலும் சரி, நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக மடித்து வச்சு அப்படியே தையல் போட்டு பைப்பிங் வந்து கொடுத்துக்கிறேன். இல்லை நீங்கள் சிங்கிள் பீஸாக வந்து கட் பண்ணி ஒரு பக்கம் ஓரம் மடித்து தையல் போட்டு நீங்கள் வந்து பைப்பிங் கொடுத்தாலும் சரி, எப்படி கொடுத்தாலும் நமக்கு வந்து பைப்பிங் வந்து நல்லா உருண்டையாக நமக்கு வரணும். இது வந்து பார்த்திங்கன்னா டபுளாக மடித்து வைக்கும்போது நல்லா உருண்டையாகவும் வரும், நல்லா கைப்பகுதினாலும் கொஞ்சம் தப்பமாகவும் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நான் டபுளாக வச்சு நான் வந்து தையல் வந்து போட்டிருக்கிறேன். அந்த பிடிச்சி தைச்சதையே டபுளாக மடித்து நம்ம வந்து தையல் போடும்போது நல்லா உருண்டையாக வரும். அதாவது த்ரெட்டு பைப்பிங் மாதிரி நமக்கு வந்து கை வந்து ஷேப் வந்து வரும். இப்போ வந்து பைப்பிங் வந்து கொடுத்துட்டோம்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு லேஸ் வேணும்னா நம்ம ஒரு லைன் வந்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து லேஸ் வந்து வைக்கிறேன். சேம் கலர், அதாவது ப்ளவுஸுக்கு மேட்சிங்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கோல்டு கலர் கூட நம்ம வந்து ஒரு லைன் ஒன்று வச்சுக்கலாம். இப்போ இதே நீங்கள் பார்டர் கீழே வைக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு வந்து தேவையில்லை. பார்டர் மட்டும் வச்சு அப்படியே வந்து தையல் போட்டு உள் பக்கம் ஓவர்லாக் வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கை வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ மேல் பக்கம் வந்து சுருக்கம் வைக்கிறேன். அதாவது அந்த சென்டரில் கொடுத்த அந்த எல்லோ கலரை விட கொஞ்சம் வெளிப்பக்கமாக ஒரு ரெண்டு சுருக்கம் வந்து எக்ஸ்ட்ரா வர மாதிரி வச்சுட்டு அப்புறம் அந்த எல்லோ கலரில் வந்து சுருக்கம் வந்து வைக்கிறேன். இது சென்ட்ரு வரைக்கும் சென்ட்ரு வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பக்கமாக சுருக்கம் வச்சுட்டு வரேன். இதை வந்து பார்த்திங்கன்னா சென்டர்லேருந்து அப்படியே ஆப்போசிட்டில் வச்சுட்டு வரணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பஃப்னுடைய அந்த ஷேப் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி நமக்கு வந்து வரும். அந்த பக்கம் எப்படி ரெண்டு எக்ஸ்ட்ரா வச்சோமோ ரெட் கலரில் அதேமாதிரி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரெண்டு வந்து எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து puff sleeve வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளான மெத்தேடு தான். நம்ம மேலே எந்த அளவுக்கு சுருக்கம் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த puff sleeve வந்து நல்லாயிருக்கும். பார்க்கும்போது சிம்பிளாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸாக நீங்கள் வந்து தைச்சி போடும்போது அந்த பஃப் வந்து அழகாக வந்து மேல் பக்கம் எழுந்து நிற்கும். கீழ் பக்கம் பார்த்திங்கன்னா பார்டர் வைக்கும்போது அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த ஸ்லீவ் டிசைன் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.